அல்லாவை புகழ்கிறாரு. அல்லாவோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே செலவாத்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பதவி பிரமாணம் எடுத்துக்கிறார். இவரை பதவி பிரமாணம் எடுக்கிறதுக்கு கூப்பிட்ட உடனே எதிரிகள்லாம் ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்லி கத்துறானுங்க. அவங்களுக்கெல்லாம் ஹவுது பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம் அப்படின்னு ஒரு பதிலை கொடுக்குறாரு. சிங்கத்தோட குகையில் சீறி பாஞ்சு பதவி ஏற்கிறார். அதுக்கப்புறம் பதவியேற்பு அந்த உறுதிமொழியோட இறுதியில் ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கு வெற்றி, ஜெய் பீம் அப்படிங்கிறார். தெலுங்கானாவுக்கு வெற்றி, அதாவது தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கு வெற்றி அப்படிங்கிறார். த ஜெய் தெலுங்கானா அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் பாலஸ்தீனத்துக்கு வெற்றி. இதுதான் மேட்ரு. சிங்கத்தோட குகைக்குள்ளே சீர்னாருன்னு சொன்னியா, இதுதான் பாலஸ்தீனத்துக்கு வெற்றி, ஜெய் பாலஸ்தீனம் அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு முழங்கிட்டு தன்னுடைய பதவி பிரமாணத்தை நிறைவு செய்கிறார். இவரை போய் ஒரு கைப்புள்ள கும்பல் ஒன்று பிஜேபியோட பி டீம் சொல்லுச்சுங்கிறக்காக இஸ்லாமிய சமூகத்தில் பல பேர் அவரை பிஜேபியோட பி டீம்னு சொன்னானுங்க. கொஞ்சம் கூடி மனச்சாட்சி இல்லாமல் சொல்லிட்டு இப்போ இவர் பாராளுமன்றத்தில் செஞ்சதை பார்த்துட்டு இஞ்சி தின்ன குரங்காட்டம் உட்காந்துட்டுருக்குறாங்க. நீங்களே அவர் என்ன செஞ்சாருன்னு பாருங்களேன்.
Shri Asaduddin Owaisi.
नहमदुहु व नुसल्ली अला रसूलिल करीम, अम्मा बाद, फ़ाउज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। मैं असदुद्दीन ओवैसी, जिसे लोकसभा का रुकन मुंतखब किया गया है, अल्लाह के नाम से हल्फ उठाता हूँ कि मैं भारत के आइन पर जो कानून के बमुजब तय पाया है एतक़ाद रखूँगा, उसका वफ़ादार रहूँगा। मैं भारत के इक़्तिदार आला और सालिमियत को बरकरार रखूँगा और जिस ओहदे को मैं संभालने वाला हूँ इसके फ़राइज़ और वफ़ादारी से अंजाम दूंगा। जय भीम, जय मीम, जय तेलंगाना, जय फ़लस्तीन, तकबीर, अल्लाहु अकबर।
இவர் மாதிரியே நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு முஸ்லீம் எம்பி, அவர் பதவி பிரமாணம் செய்கிறார். அவர் வந்து எப்படி பதவி பிரமாணம் செய்கிறாருன்னு நீங்கள் பாருங்களேன்.
மக்கள் சபையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட காதர் மீரா கனி நவாஸ் கனி என்னும் நான் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பில் உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் இறைவன் மீது உறுதி கூறுகின்றேன். வாழ்க தமிழ், வாழ்க மதசார்பின்மை, வெல்க சமூக நீதி, வாழ்க.
இப்போது பிஜேபி B டீம் அப்படின்னு சொன்னால் அவர் போராளியா இல்லை இவர் போராளியா? இஸ்லாமிய சமுதாயத்தை சிந்திச்சு பாருங்கள், யார் போராளி அப்படின்னு. பாராளுமன்றத்துக்குள்ளே இதெல்லாம் பேச முடியுமா? அது இன்றைக்கி இருக்கிற சிச்சுவேஷனில் வருமோ தனி ஒரு ஆளாக பேச முடியுமா? பெரிய பலம் இல்லை, காங்கிரஸ் சப்போர்ட் இல்லை, மற்ற கட்சிகள் சப்போர்ட் இல்லை, தனியாக ஒரு கட்சி தொடங்கி இப்படியெல்லாம் பேச முடியுமா? யாரை நீங்கள் கேவலமாக நினைக்கிறீங்களோ அவங்க தான் அல்ல, அவங்கள வச்சு தான் எல்லாத்தையும் சாதிப்பாங்கிறதுக்கு இது ஒரு சம்பவம். இனிமேலாவது பார்த்து பேசுங்க அப்படிங்கிறதையும், அரசியலுக்காக ஒவ்வொருத்த மேலே பழியை போட்டு இஸ்லாமிய சமூகத்துக்குள்ளே அமைப்பு வச்சுட்டு நிறையா சுற்றுறாங்க. அவங்க பேச்சை கேட்டு நடுநிலை முஸ்லீம்களையும் யாரையும் இழிவாக பேசாதீங்க. யாரை பேசுகிறதா இருந்தாலும் யோசித்து சிந்தித்து பேசுங்க. நீங்கள் யாரை இழிவாக நினைக்கிறீங்களோ, யார் இஸ்லாமிய சமூகத்தின் எதிரின்னு நினைக்கிறீங்களோ அவங்கள வச்சு அவங்க தான் உங்களுக்கு நல்லவங்களாக இருப்பாங்க. யார் இஸ்லாமிய சமுதாயத்தோட பாதுகாவலன்னு நினைக்கிறீங்களோ, யார் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு நன்மை செய்வான்னு நினைக்கிறீங்களோ அவன் தான் உங்களுக்கு மிகப்பெரிய எதிரியாக இருப்பான். இவன் வெளிப்படையாக தெரிவான், அவன் வெளிப்படையாக தெரிய மாட்டான். இவ்வளோ தான் வித்தியாசம். இதை சிந்தித்து செய்கிறதுக்கு தான் அல்லாஹ் நமக்கு அறிவை கொடுத்துருக்குறான். அந்த அறிவை பயன்படுத்தி நடிக்கிறவன் யார், உழைக்கிறவன் யாருன்னு சமூகம் வந்து சிந்திச்சு இன்னும் உழைக்கிறவனுக்கு பின்னாடி நில்லுங்க, நடிக்கிறவனை எல்லாம் சமூகத்தை விட்டு ஓரங்கட்டுங்கிறத இந்த பதிவு மூலியமாக கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.